வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி பதிமூன்று. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? இருவருமே நேரடியாக மனதை திறந்து பேசிக்கொள்ளவில்லை எனினும் ஒருவித அழகிய சூழலில் கட்டுண்டிருந்தனர். அவளை ஏதாவது பேச வைக்க வேண்டும் என்று எண்ணியவனாய், மலரே, எனக்கு மதுரை மீனாட்சியோட கதை சொல்லே. ம், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசனும் அரசியும் குழந்தை இல்லைன்னு சிவபெருமானை வேண்டி யாகம் வளர்த்த போது அதிலிருந்து வந்தவள்தான் தடாகை நாச்சியார். குழந்தையை பார்த்து அளவில்லாத சந்தோஷம் அடைஞ்சாலும் அந்த குழந்தைக்கு மூன்று தனங்கள் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்களாம். அப்போ ஒரு அசரீரி இந்த குழந்தைக்கு ஆணுக்கு நிகராய் அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்து அரியணையில் அமரவை, திருமண காலம் வரும் நேரம் அவளது மணாளனை பார்க்கும் நொடி மூன்றாவது தனம் மறைஞ்சிடும்னு சொன்னாராம். அதை போலவே மீனாட்சி அத்தனை கலைகளையும் கற்றுத் தேர்ந்த ஆணுக்கு நிகரான நிமிர்வோடு அரியணை ஏறுறாங்க. பட்டாபிஷேகத்துக்கு பிறகு மீனாட்சி திக்கெட்டும் சென்று போர் செஞ்சு வெற்றியும் பெறாங்க. இப்படி எல்லா திக்கிலும் வெற்றி பெற்ற மீனாட்சிக்கு கடைசியா சிவனோட போர் தொடுக்கும் நிலை வரும்போது சி சிவனை நெருங்க நெருங்க வெட்கத்தில் தலை குனிறாங்க. அவங்க கையில் இருந்த வாளை கீழே போட அவனது மூன்றாவது தனமும் மறைஞ்சு போகுது. இவர்தான் தனக்கானவர்னு உணர்ந்து வெட்கமும் சந்தோஷமுமாய் சிவபெருமான் கிட்ட தன்னை ஒப்புவிக்கிறாங்க. அடுத்ததா என்ன, அவங்க கல்யாணம் தான். தேவர்கள் முனிவர்கள்னு படை திரண்டு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணத்தை கண்டு களிக்கிறாங்க. இதுதான் இங்கே பத்து நாள் திருவிழா. அதில் மீனாட்சியின் பட்டாபிஷேகம், திக்விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக கொண்டாடப்படுது. தடாதகை நாச்சியார் தான் அவங்க பேருனாலும் அவங்களோட கண் மீன் மாதிரி இருந்ததுனாலேயே மீனாட்சின்னு அழைக்கப்பட்டதா சொல்லுவாங்க. ஓ நைஸ். அப்போ அழகர் ஆற்றுல இறங்கும் கதை எந்தா? கள்ளழகர் ஆற்றில் இறங்குறதோட புராண கதைன்னு பார்த்தா மண்டூக மகரிஷின்னு ஒருத்தர் துர்வாச முனிவரோட சாபத்தால் தவளையாகிவிட அவர் சாப விமோசனம் கேட்கும்போது சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் அழகர் வைகை ஆற்றில் நீராட வருவார், அதுவரை அவரை நினைச்சு தவம் செய், அவர் வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார்னு சொன்னாராம். அதுக்காக தான் அழகர் ஆற்றில் இறங்கினதா கதை. அதே மாதிரி அவர் முதலில் இறங்கினது தேனூரில் இருக்கும் வைகையில் தான். திருமலை நாயக்கர் காலத்தில் தான் சைவம் வைணவம் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கவும் மக்கள் ஒற்றுமையாய் இதை கொண்டாடவும் மதுரையில் வைகையில் அழகரை மாற்றி இறக்க ஆரம்பிச்சார். ஆனால் காலப்போக்கில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்க்க கிளம்பிய அழகர் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து வந்ததால் தங்கையோட கல்யாணத்தை பார்க்க முடியாம போய் அதனால கோபத்தோட தங்கையை பார்க்காமலேயே வைகையில் குளிச்சுட்டு அப்படியே போயிட்டதா சொல்ல ஆரம்பிச்சாங்க.
Thank you மலரே, அழகாக கதை சொல்கிற. துருதுரு மலர் பொண்ணு ஒரு அழகெங்கில் இஞ்ஞானங்கொண்ட மலர் இன்னும் பியூட்டிஃபுல். என்னால் மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் சாதாரணமாக பேச முடியல. ஹீரோ சார், என்னை எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு தெரியலை நான் ஏன் இப்படி. ஹீரோ சார், இதெல்லாம் அல்லாத மலரிൻ്റെ மலரோட மாத்திரம் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கவே എനിക്ക് ഇഷ്ടമാണ്. എനിക്കറിയാം നമ്മളുടെ இந்த ஃபேஸ் இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். மலருக்கு நேரத்திலிருந்து தான் இந்த குழப்பம். പക്ഷേ எனக்கு மலரை கண்டனா முதலே. மலரிൻ്റെ பேஷனை முதலில் நோക്കാം. കുറച്ച് ടൈം എടുത്ത് നാം இதுதான் ஃப்யூச்சர்னு டிசைட் செய்தால் அப்புறம் ഞാൻ கண்டிப்பாയിട്ട് என் மனசை மலரெடுத்து கன்ஃபஸ் செய்யும். மலருக்காக எப்பவும் ഞാൻ இருக்கும். ஃப்ரெண்டெങ്കിലും சரி, வேறாதேனும் சரி. Don't stress your self. മനസ്സിലായോ? എപ്പവും പോൽ മലർ ഒരുപാട് പേசி கேட்க ஆசையாயிട്ടുണ്ട്. இந்த பத்து நாளைக்கு பின்னே நான் நீ எல்லாவரும் ஜோலி நோக்கி கொண்டு போகணுமല്ലേ? ஸோ புரியுது, இந்த குழப்பம் இப்போ இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி இதை இப்படியே விட்டுடலாம். ஒருவேளை நீங்கள் மட்டும்தான் என்னோட எதிர்காலம்னு எனக்கு தோணினால் இந்த உலகமே எதிர்த்தாலும் அதை நான் மாற்றிக்க மாட்டேன் என்றதில் அவளையே ஆழப் பார்த்திருந்தான் முகுந்தன். தன் மனதில் இருப்பதை அவளிடம் கூற வேண்டும் என ஒருபோதும் நினைத்திருந்தாரவருக்கு மங்கையின் தவிப்பும் குழப்பமும் அவனை வாய் திறக்கச் செய்திருந்தது. நேற்று வரையிலும் கூட மங்கைக்கு தான் வெறும் நண்பன் மட்டும்தான் என்பதை உணர்ந்தவனாய் அப்படியே அமைதியாய் நண்பனாகவே அவளுடனான பொழுதுகளை கழித்துச் செல்லவே நினைத்திருந்தான். ஆனால் முந்தைய தினம் மாலை தனக்காக அவள் மீனாட்சி அலங்காரத்திற்கு சம்மதித்ததே அவனது திடத்தை ஆட்டம் கொள்ளச் செய்திருந்தது. இப்போது கேட்ட மீனாட்சியின் கதையில் வருவது போல் அந்த ஒரு நொடியில் மங்கையின் இதயத்தை வென்றுவிட்ட மாயம் என்னவென்பது இப்போது வரையுமே அவனுக்கு புரியவில்லை. ஒருவேளை இதுதான் கடவுளின் செயலா? இப்படிதான் தங்களின் பயணம் ஒருவரோடு ஒருவர் பிணைந்து தொடர வேண்டும் என்பதுதான் விதியா? அதிலும் அந்த அலங்காரத்தில் விளக்கொளியில் கண்கூச ஒரு நொடி அவனை தேடி கண்டுகொண்ட போது எடுத்த புகைப்படத்தில் அவள் முகம் காட்டும் உணவிற்கு பெயர்தான் என்ன? தன்னோடு ஒரு செல்ஃபி என்றதும் விமானத்தில் சிறு பிள்ளை என பற்கள் தெரிய இரு விரல்களை உயர்த்தி ஒரு கண்ணை சுருக்கி என அத்தனை சேட்டைகளோடு புகைப்படம் எடுத்தவளுக்கு நேற்றைய தினம் அத்தனை நாணமும் குறுஞ்சிரிப்பும் எங்கிருந்து வந்ததென்பது இயற்கையின் மாபெரும் அதிசயம் என்றே தோன்றியது. இருவரின் மோன நிலையை கலைக்கும் வண்ணம் கணியன் அவனை அழைக்க அவரை நோக்கி எழுந்து சென்றான் முகுந்தன். அதற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் தனதறைக்குள் வந்தவள் நேராய் ஆளுயர கண்ணாடியின் முன் சென்று நிற்க அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியாத உணர்வுகளுக்குள் சிக்கிக் கிடந்தாள் மங்கை.
தனக்கு அவனை பிடித்தது என்பதே அத்தனை உற்சாகத்தை கொடுத்த நிலையில் அவனோ பார்த்த நாள் தொடங்கியே அப்படித்தான் இருக்கிறது என்று கூறும்போது இருந்தும் அவன் கூறிய இந்த கால அவகாசம் என்பது நிச்சயம் தேவை என்பதாய்ப்பட்டது மங்கைக்கு. தன் முடிவில் மாற்றம் இருக்கப் போவதில்லை எனினும் அவனது அழகும் சுற்றமும் வேலையும் ஒருவேளை அவனது மனதை மாற்றலாம். இப்போதிருக்கும் இதே மனநிலை நாட்கணக்கில் மாதக்கணக்கில் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் இருக்கும் போதும் இருக்குமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதில் உறுதியாகிவிட்டிருந்தாள். தனது கைபேசியை எடுத்து நேற்றைய புகைப்படத்தை பார்த்தவளாய் உதட்டோர புன்னகையோடு அதை தனது வால்பேப்பராய் வைத்துவிட்டு மீண்டுமாய் கீழே ஓடினாள். அன்று மாலை கோவிலுக்கு சென்றபோது யாரும் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்ற நம்பிக்கையில் தொப்பியின்றி முகக்கவசம் மட்டும் அணிந்து மங்கையோடும் கார்த்திகேயனோடும் சுற்றித் திரிந்தவனை இளசுகளின் பட்டாளம் ஒன்று சட்டென சூழ்ந்து கொண்டது. ஹாய், நீங்க உன்னி முகுந்தன் தானே? அது உங்க படம் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, thank you. ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா என்றபடி பக்கத்தில் பார்த்த பெண் மங்கையிடம் மொபைலை கொடுத்து ஃபோட்டோ எடுத்து தருமாறு கூற அதை வாங்கியவர்களுக்கு எதிரில் நின்றவளுக்கு உள்ளுக்குள் அனல் பறந்தது. நடுவில் முகுந்தன் நிற்க இருபுறமாய் மூன்று மூன்று பெண்கள் நின்றிருந்தனர். ஒரு நொடி முகுந்தனிடம் காரப்பார்வையை வீசியவளாய் போட்டோ எடுத்துவிட்டு மொபைலை கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்தாள். என்ன பாப்பா, கடைசியில் உன்னை போட்டோகிராஃபரா மாத்திட்டாங்க. கார்த்தி மாமா கொலை வெறியில் இருக்கேன், ஓடிரு. மலரே, ஞான் எந்த செய்யும்? ம், செஞ்ச வர போதும், எல்லாரும் மூடிக்கிட்டு வந்தா போதும் என்றவள் முன்பே செல்ல கார்த்திக் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாது முகுந்தனை அழைத்துச் சென்றான். காரில் அமர்ந்ததும் பின்னிருக்கையில் கைகளை கட்டிக்கொண்டு அமர்ந்து விட்டாள் மங்கை. ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ்னா சும்மாவா பாப்பா, இதெல்லாம் சகஜம். நீ இப்போ மட்டும் வாயை மூடல. பொடி லூசு, அவ அப்படித்தான் முகுந்தன், கொஞ்சம் பொசசு. வீட்லேயே இவ எல்லாருக்கிட்டையும் செல்லம் கொஞ்சுவா, ஆனால் யாரும் இவளை தவிர யாரையும் கொஞ்சிடக்கூடாது. சரியான சைக்கோ. சைக்கோ என்ன பண்ணுன்னு இப்போ காட்டுறேன் என்றவள் அருகில் இருந்த தலையணையை தூக்கி கார்த்திகேயன் தலையிலேயே போட்டு அடித்தாள். இந்தா மலரே, கார்த்தி பாவம், நியாயமா இந்த அடி உங்களுக்கு விழ வேண்டியது என்று கார்த்தி இன்னுமாய் சிரிக்க கண்களை விரித்தவனாய் மங்கையிடம் கண்களாலேயே வேண்டாம் என்பதாய் கோரிக்கை வைக்க மீண்டுமாய் பின் சாய்ந்து கையை கட்டி கொண்டாள் மங்கை. நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.